ஒரு நாள் சிவபெருமான் தியானத்திலிருந்து எழுந்து வரும்போது ராமநாமத்தை உச்சரித்துக் கொண்டே வந்தார். அதை கேட்ட பார்வதி தேவி சிவபெருமானை பார்த்து, சுவாமி, கடவுளாக இருக்கும் தாங்களே இன்னொரு கடவுளின் பெயரை உச்சரித்து வருகின்றீர்களே. சிவன் அதற்கு பதில் அளித்தார். தேவி, ராம் என்ற சொல் இரண்டு விஷயங்களை குறிக்கின்றது. ஒன்று, ராம் என்பது பிரம்மம். இரண்டாவது, விஷ்ணுவின் அவதாரமான ஒரு இளவரசனை குறிக்கின்றது என்றார். மேலும் ராமர் தனக்கு பிடித்த அவதாரமாகவும் பூலோகத்தில் அவதரித்து ராமருக்கு தொண்டு செய்ய போவதாகவும் கூறினார். இதை கேட்டு பார்வதி தேவிக்கு கோபம் வந்துவிட்டது. சிவபெருமானை விட்டு ஒரு நிமிடம் கூட பிரிந்திருக்க மாட்டேன் என்றாள். அதற்கு ஈசன் தேவி, கவலை வேண்டாம், பூலோகத்துக்கு அனுப்பப் போவது என்னுடைய ஒரு சிறு பகுதிதான். மற்றபடி நான் இங்குதான் இருப்பேன் என்றார். பார்வதி தேவி சமாதானமாகி அவர் எடுக்கப் போகும் அவதாரத்தை பற்றி கேட்டார். பலத்த விவாதத்துக்கு பின் சுவாமியின் அவதாரம் ஒரு குரங்காக இருப்பதற்கு முடிவு எடுக்கப்பட்டது. சிவன் எதற்காக குரங்கு அவதாரம் எடுத்தார்? மனிதனாக அவதாரம் எடுத்தால் தர்மத்திற்கு ஒவ்வாத செயலாக அமையும். எஜமானை விட சேவகன் எப்போதும் ஒருபடி கீழ்நிலையில் இருப்பதே சரி. இந்நிலையில் குரங்கு அவதாரம் பல காரணங்களால் சிறந்தது. அதற்கு விசேஷமான தேவைகள் இருக்காது. உடனே பார்வதி தேவி தானும் இறைவனுடன் வருவதாக கூறினாள். சிவபெருமான் அதற்கு சம்மதம் கொடுத்து தான் எடுக்கப் போகும் அவதார குரங்குக்கு வாலாக இருக்கலாம் என்று முடிவு செய்தார். அதற்கு ஒப்புக்கொண்டாள் பார்வதி தேவி. எனவே சிவபெருமான் குரங்காகவும் அதன் வாலாக பார்வதி தேவியும் அவதாரம் எடுத்ததால் தான் அனுமன் அழகாகவும் பலசாலியாகவும் இருக்கின்றார். ராமர் வடிவில் இருந்த விஷ்ணுவிற்கு சேவை புரிந்திடவே சிவபெருமான் அனுமன் குரங்காக அவதாரம் எடுத்தார் என்று புராணங்கள் கூறுகின்றன.